பைல்ஸ் அப்படின்னா என்னன்னா மூலம்னு சொல்லுவோம். அதாவது வெளி மூலம் உள் மூலம்னு ரெண்டு இருக்கு. யார் யாருக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் இந்த பைல்ஸ் வரும் அப்படின்னு பார்க்கலாம். அதிக காரத்தன்மை மிக்க உணவுகள் சாப்பிடுறவங்களுக்கும், உட்காந்துக்கிட்டே ஒர்க் பண்றாங்க இல்லைங்களா, இந்த IT sector plus வந்து பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல, அப்புறம் டிரைவிங் பண்றவங்க, கர்ப்பிணி பெண்களுக்கும் வரும். ஏன்னா அவங்களுக்கு பித்தம் அதிகமா சுரக்கிறதுனால முக்கி போகும்போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வெளி மூலம்னு ஒண்ணு வரும். ரெண்டாவது, இதுக்கான மெடிசன் நீங்களே வீட்டுல என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப எரிச்சல், அதிகப்படியான ப்ளீடிங், ரத்தப்போக்கு இருக்கு அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை அதிகமா எடுத்துக்கணும். சர்க்கரை வள்ளி கிழங்கு, அந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு தினமும் நைட்டு ஒவ்வொன்று சாப்பிடும்போது காலையில உங்களுக்கு ஈஸியா மலம் வரதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக நீங்க வந்து ஆபரேஷன் லெவல்ல போறது, டென்ஷன் ஆகிறது, கவலைப்படுறது இதெல்லாம் வராம இருக்கணும் அப்படின்னா நைட்டு நேரமா தூங்கணும். நிறைய தண்ணி ஒரு நாளைக்கு 3 லிட்டர்ல இருந்து 4 லிட்டர் குடிக்கும் போது உங்களுக்கு ஈஸியா மலம் வெளியே வரும். பைல்ஸோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும், நமக்கு வந்துருச்சா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்ம டாய்லெட் போனோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துல முடிய வேண்டிய வேலை அரை மணி நேரம் ஆகும். முக்கி போகும்போது ப்ளீடிங்கா கொட்டும். போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அதிகப்படியான எரிச்சல், வலி அதிகமா இருக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்கு உட்கார முடியாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பைல்ஸ் நமக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள்.
பைல்ஸ் பிரச்சனைக்கு ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னு கவலைப்படாதீங்க. Liver Amma சாந்தி கொடுக்கிற மருந்து போதும். நீங்க பூரணமா குணமடைந்து சந்தோஷமா வாழலாம். கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.